இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனம், நான் எங்கிருந்து உதவி பெறுவேன்? எனக்கு எங்க இருந்து உதவி கிடைக்கும்? ஏசப்பா, நான் எல்லாம் பாவம் செஞ்சிட்டு உம்மை விட்டு தூரம் போயிட்டேனே, நான் செய்கிற எதுவுமே வாய்க்க மாட்டேங்குது, எங்கு இருந்து ஆரம்பித்தேனோ அங்கேயே மறுபடியும் செல்கிறேன், என்னால் வெளியே வரவே முடியவில்லை. இயேசுவே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையா என்று அழுகிறதை நான் பார்க்கிறேன். நிறைய பேர் இயேசுவை பார்த்து, டாடி, நான் பாவம் பண்ணிட்டேன் டாடி, பாவம் செய்யும் பொழுது எனக்கு நல்லா இருந்துச்சு, சுகமா இருந்துச்சு, ஆனா அந்த பாவத்தின் விளைவு என்னை தாக்கும் பொழுது மிகவும் கடினமாய் இருக்கிறது டாடி என்று அழுகிறதை நான் பார்க்கிறேன். சிலருக்கு பூர்வ ஜென்ம பாவங்கள், முன்னோரின் பாவங்கள், இவர்கள் பாவங்கள், இவர்கள் பிள்ளைகள் மேலும் பேர பிள்ளைகள் மேலும் விழுந்திருக்கிறதை பார்த்து அழுது புலம்புகிறதை நான் காண்கிறேன். என் பேர பிள்ளைக்கு ஏன் இப்படி வந்தது? அவனுக்கு ஏன் இப்படி நிகழ்ந்தது? எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையா என்று கலங்குகிறதை நான் பார்க்கிறேன். எங்கிருந்து எனக்கு ஒத்தாசை வரும், உதவி வரும்? எங்கிருந்து எனக்கு சகாயம் கிடைக்கும்? எவ்வாறு இந்த பிரச்சனைகளிலிருந்து நான் மீண்டும் வருவேன்? என்னை விட்டு போன கணவர், 2 பிள்ளைகளை கொடுத்து விட்டு போன கணவர், என்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கிற கணவர், என் மீது அன்பு வைக்காமல் இருக்கின்ற கணவர், என் மீது அன்பு வைக்காமல் இருக்கிற மனைவி, என் பேச்சை கேட்காத பிள்ளைகள், இப்படியாக எத்தனையோ பேர் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறதை நான் காண்கிறேன். இப்படியாகத்தான் சங்கீதம் 121:2 வசனம் இவ்வாறு சொல்கிறது: எங்கிருந்து எனக்கு ஒத்தாசை வரும்? வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அவன் சோர்ந்து போனான், ஆனால் வீழ்ந்து போகவில்லை. அவன் சொல்கிறான், எனக்கு எங்கிருந்து ஒத்தாசை வரும் என்றால், இந்த தெய்வங்கள்லாம் எனக்கு ஒண்ணுமே பண்ணாது. ஒண்ணுமே பண்ணாத தெய்வங்ககிட்டெல்லாம் போய் நான் அழுது புலம்பி இருக்கிறேன். ஒண்ணுமே செய்யாத தெய்வங்ககிட்டலாம் போய் நான் தீ மிதிச்சிருக்கிறேன், எது குத்தி இருக்கேன், உடம்புல எவ்வளோ வேதனைப்படுத்திருக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று கடைசியாக ஆண்டவரை நோக்கி அவன் சரண்டர் ஆகிறான், சரணடைகிறான். அவனுக்கு ஒத்தாசை வருகிறது. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6-7 பார்க்கும் பொழுது, I will strengthen you and help you. நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன். I will uphold you with my righteous hand. என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று பிலிப்பியர் 4:6-7 சொல்லுகிறார். இன்று கூட எனக்கு பிரியமான என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, நீ அழுது கொண்டிருக்கிறாயா? வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறாயா? எப்பொழுது எனக்கு விடிவு காலம் வரும் என்று பார்த்து கொண்டிருக்கிறாயா? ஒரே ஒரு காலம் உனக்கு இருக்கிறது, இயேசுவின் காலம். நீ நோக்கி பார்க்க வேண்டியது இயேசுவை. நீ வணங்கி ஆராதிக்க வேண்டியது இயேசுவை. இயேசுவின் நாமம் அதிசயம் செய்கிற நாமம். இயேசுவின் நாமம் உயிர் கொடுக்கிற நாமம். இயேசுவின் நாமம் தாயின் கருவறையிலிருந்து சப்பாணியாய் பிறந்த மனிதனை எழும்பி துள்ளி ஓட வைக்கிற நாமம். ஒதுக்கி வைத்த மனிதர்களை இயேசுவின் நாமம் ஆலயத்திற்குள் கொண்டு செல்லும். அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகம் 3ஆம் அதிகாரத்திலே பேதுருவும் யோவானும் தேவ ஆலயத்திற்குள் செல்கிறார்கள். எத்தனையோ பேர் ஆலயத்துக்கு போவாங்க, வருவாங்க.
அந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனிதனை கொண்டு வந்து வைப்பார்கள் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வைப்பார்கள்னா நடப்பினம், அவனால் நடக்கக்கூட முடியாது. தாயின் வயிற்றிலிருந்தே சப்பானியாய் பிறந்தவன். அவனுக்கு தெரிந்ததெல்லாம் அங்கே உட்கார வச்சுக்கிட்டு ஈவினிங் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஏதாவது பிச்சை கிடைக்கும், காசு கிடைக்கும், வெள்ளி கிடைக்கும், பொண்ணு கிடைக்கும், ஏதாவது கொடுப்பாங்க. அவனோட தரித்திர நிலைமையை பார்த்து சப்பானி என்று உதவி செய்வார்கள் என்று அவனுடைய உறவினர்கள் யாரோ வந்து அவனை அமர வைத்து விட்டு போய்விடுவார்கள். அவன் ஆயுள் முழுவதும் சப்பானியாய் கொண்டு வந்து அமர வைத்து விட்டு போய்விடுவாங்க. மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் அப்படியே தான் இருப்பான். அவனுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. அவன் கண்ணீர் விட்டு கொண்டிருந்திருப்பான் தினந்தோறும். வயிற்று பசி எடுக்கும், உணவு கொடுக்க யாரும் இல்லை. ஏதாவது உணவு கொடுத்தா அதை சாப்பிடுவான், இல்லைன்னா வீட்டுக்கு ஈவினிங் தூக்கிட்டு போய் வீட்டில் வச்சு அவனுக்கு ஏதாவது கொடுத்தா தான் சாப்பாடு. அப்படிப்பட்ட நிலைமை உங்களுக்கும் எனக்கும் இல்லை. பிரியமான என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, நீங்க அவனை விட நல்லா இருக்கிறீங்க. ஆனா அவன் பாருங்க, பேதுருவும் யோவானையும் நோக்கி பிச்சை கேட்டான். ஐயா, கோயிலுக்குள்ள போறீங்களே, தர்மம் பண்ணுங்க சாமின்னு கேட்கிறான். அப்பொழுது இந்த பேதுரும் யோவானும் என்னை நோக்கி பார் என்று சொல்கிறார்கள். அவன் போற வர எல்லாரையும் நோக்கி தான் பார்த்திருக்கிறான். இவர் சொல்ற நோக்கி பாரிலே ஒரு அர்த்தம் இருக்கிறது. அந்த அர்த்தம் இருக்கின்ற காரணத்தினாலே அவனும் அவர்களை நோக்கி பார்க்கிறான், பேதுருவையும் யோவானையும். ஏதாவது கிடைக்குமா? பேதுரு யோவான் சொல்கிற காரியம் வேறு, இவன் கிடைக்குமா என்று பார்க்கிறான். ஒருவேளை நீங்களும் கூட இயேசு உங்களுக்கு கொடுக்கும் காரியத்தை விட்டுவிட்டு ஏதாவது கிடைக்குமா என்று பார்ப்பீர்களே ஆனால் உங்கள் காலம் நீண்டு கொண்டே போகும். எங்கு ஆரம்பிச்சீங்களோ அங்கேயே திருப்பி திருப்பி வந்து நிற்பீங்க, வெற்றியை நோக்கி செல்ல மாட்டீர்கள். அப்பொழுது பேதுரு யோவானும் அவனை பார்த்து சொல்கிறார்கள், உன்னிடத்திலே கொடுப்பதற்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை. சொன்ன உடனே அவன் நொந்து போயிருப்பான். ஏதாவது கிடைக்கணும் பார்த்தா ஒண்ணுமே இல்லைன்றாங்களே.
அப்படி என்று நொந்து போயிருப்பான். கிடைக்க வேண்டியது கிடைக்கவில்லை, கிடைக்கும் என்று எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை. ஒருவேளை நீயும் நானும் கூட கிடைக்கும் என்று ஏதாவது எதிர்பார்த்திருக்கலாம். உனக்கும் எனக்கும் கூட கிடைக்காமல் போயிருக்கலாம். வருத்தப்படாதே, திகையாதே, கலங்காதே. ஒருவேளை ஆண்டவர் உனக்கு பெரிய காரியங்களை செய்ய நினைத்திருப்பார். பேதுரு சொல்கிறார், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். என்கிட்ட வெள்ளி பொண்ணு இல்லைப்பா, என்கிட்ட என்ன இருக்கோ அதை நான் உங்கள்கிட்ட தரேன் அப்படின்னு சொல்றார். சொன்ன உடனே அவனுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கிறது. எனக்கு ஒன்று கிடைக்க போகிறது, பொண்ணு வெள்ளி இல்லைனாலும் பரவாயில்ல, உள்ளதை தருகிறேன் என்று சொன்னார். பேதுருவிடம் யோவானிடம் உள்ளது தேவ கிருபை, தேவனுடைய குணமளிக்கும் சக்தி. பேதுரு அவன் கையை பிடிக்கிறார். எழுந்து நட. அவன் சொல்லவே இல்லை, இதுவரைக்கும் நடக்கவே இல்லை, என்னால் முடியாதுன்னு சொல்லவே இல்லை. அந்த எழுந்து நட என்று சொன்ன வார்த்தையை அவன் கேட்ட உடனே எழுந்திருக்கிறான். ஒரு சிறிய உதவி கையை கொடுத்து பேதுரு அவனை தூக்குகிறார், எழுந்திருக்கிறான். எந்த ஆலயத்தில் உள்ளே பிரவேசிக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தானோ அந்த ஆலயத்திற்குள்ளே பிரவேசிக்கிறான். இனி எனக்கு பிச்சை வேண்டாம், என்னால் நடக்க முடிந்து விட்டது. தாயின் கருவறையிலிருந்து சப்பானியாய் பிறந்த நான் எழுந்து நடக்கிறேன் என்று சொல்லி தேவ ஆலயத்திற்குள் பிரவேசிக்கிறான். நீங்களும் நானும் கூட இந்த தேவ வசனங்கள் மூலமாக இயேசு உங்களை பார்த்து சொல்கிறார், என்னிடத்தில் கொடுப்பதற்கு உனக்கு பொன்னும் வெள்ளியும் இல்லை. உன் பிரச்சனையிலிருந்து உன்னை விடுவிக்க என்னால் முடியும். உன் கஷ்டத்திலிருந்து விடுவிக்க என்னால் முடியும். உன் கடன் தொல்லையிலிருந்து விடுவிக்க என்னால் முடியும். எழுந்து நட, எழுந்து என் ஆலயத்திற்குள்ளே வா, என் தேவ சத்தத்தை கேள். என் தேவ சத்தம் உன்னை தூய்மைப்படுத்தும். என் தேவ சத்தம் உன் காதிலே விழுமேயானால் உன் குற்றங்கள் குறைகள் நீங்கி போகும். என் தேவ சத்தம் உனக்குள் பிரவேசிக்குமேயானால் உன்னில் இருக்கிற மோக பாவம், உன்னில் இருக்கிற காம பாவம், உன்னில் இருக்கிற பரிதானம் வாங்கும் எண்ணம், உன்னில் இருக்கிற எல்லா தீய நோக்கங்களும், அந்தகார சக்தி, பொல்லாப்பு, சாத்தானின் ஏவுதல், தீய சிந்தனைகள், தீய நாட்டங்கள், பில்லி சூனிய கட்டுகள், ஏவல்கள், விரதங்கள், நோய் நோக்காடுகள் எல்லாம் விளங்கும், விலகி ஓடி போகும் என்று சொல்கிறார்.
நல்லா யோசிச்சு பாருங்க. தாயின் வயிற்றிலிருந்து கூனி குறுகி சப்பானியாய் இருந்தவன் இயேசுவின் நாமமும் இயேசுவின் கரங்களும் பேதுருவின் மூலமாக அவனை தொட்ட பொழுது எழுந்தான், நிமிர்ந்தான், ஆலயத்திற்குள் வெற்றி நடை போட்டு போகிறான். நீங்களும் வெற்றி நடை போட இயேசு விரும்புகிறார். உங்களுக்கு எங்கிருந்து சகாயம் வரும் என்று அழுகிறீர்களா? 121ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம், வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லவரான இயேசு கிறிஸ்துவிலிருந்து உங்களுக்கு சகாயம் வரும். நம்புங்கள். அவன் நம்பினான், எழுந்தான், நடந்தான். நீங்களும் இயேசுவை நம்பித்தான் பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் எழுந்து நடப்பீர்கள். God bless you all.